என்ன வண்டி ரெடி பண்ணிட்டியா? ஃபிளைட் டிக்கெட்டா? ஓகே, ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு பாப்போம். என்னதா? ஏன்டா, ஏன் என்னாச்சு? என்ன நீ டேய், எவ்வளவு ஆசையா இருந்தா வேற வழி இல்லைன்ற. சரி ஓகே, நம்ம டிராவல் முக்கியம் இப்போ. ஓகே, நான் வந்துடுறேன். பாருங்க என்ன பண்றது பாருங்க. ஒரு முக்கியமான படத்தை பத்தி பேச போறோம். அதுவும் டிராவல் சம்மந்தப்பட்ட படம். டிராவல் பண்ணிட்டு சொல்லான்னு ஃபிளைட்ல டிக்கெட் போட சொன்னேன். ஏதோ ஒரு காரணம் சொல்லி எஸ் ஆயிட்டான். சரிடா கார் டாக்ஸி புக் பண்றா, அட்லீஸ்ட் கார்லயாவது போகலாம். ஏதோ ஒரு எத்தனை வண்டி இருக்கு, ஏதாவது ஒரு வண்டி புக் பண்ணி தரலாம்ல, அதுல போலாம்னு நினைச்சேன். கடைசியில அதுக்கும் அல்வா கொடுத்துட்டான். கடைசியில பார்த்தா பாருங்க, 20,000 பட்ஜெட்ல இந்த சைக்கிள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கான். இதுல வேற தண்ணி பாட்டில் வேற, டயர்டானா தண்ணி குடிக்கணுமா. இதெல்லாம் புத்திசாலிமா பண்ணிருக்கான். ஆனா வண்டி கொடுக்கல. என்ன ஒண்ணு விஷயம் வந்தாவனல்ல. சரி ஓகே, அச்சு தூள் கலப்பாமா? ரைட். அந்த நாள் முதல் பெரிய கண்டென்ட் மாத்திர பாட்டு ஒழுங்கா பாடு. Adada Mazhaida அட மழடா. அந்த மழை இப்போ வந்தா கரெக்டா இருக்கும். ஏன்னா செம்ம சூடு. இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்களே. எஸ், பையா படத்தை பத்தி தான் பேச போறோம். பையா படம் தெரியும்ல, படம் ஃபுல்லா டிராவல் தானே, முக்காவாசி 90% சொல்லலாம் இல்லையா? அதை பத்தி தான் பேச போறோம். அதனாலதான் ஒரு சின்ன நல்லா இருந்துச்சா ஒரு விஷயத்துக்கு வருவோமா? நம்ம கதையோட ஹீரோ சும்மா ஜாலியா வேலை வெட்டி இல்லாம, அதாவது வேலை தேடுறாராம், அதனால வேலை வெட்டி இல்லாம ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா போயிட்டு இருப்பாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் அவருக்காக வேலை ரெடி பண்ணி வைப்பாங்க. ஓப்பனிங் சீனே படத்துல சூப்பரா இருக்குங்க. டபுள் பஸ் பெங்களூர்ல சொல்லும் போதே எப்படி நல்லா இருக்கும். நான் டபுள் பஸ்ல போறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன். டபுள் டக்கர் பஸ்ல போக ஆசைப்பட்டேன். சென்னை வந்தப்போ ஒரு பஸ் தான் இருந்தது. 2 பஸ் சொன்னாங்க, ஆனா நான் ஒரு பஸ் தான் பார்த்தேன். சில சில தடவைகள் மட்டும் அதை டிராவல் பண்ணேன். ஆனா அதுல ஓப்பன் கிடையாது. பெங்களூர்ல ஓப்பன் சினிமாக்கா காமிச்சாங்கன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பஸ்ல தான் டிராவல் ஆரம்பிக்கும். சூப்பரா இருக்கும். வந்து உட்காருவாரு. எப்படி தெரியுமா உட்காருவாரு? ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாம் வந்து உட்காந்துருவாங்க. அப்பயே ஒரு ஃப்ரெண்டு கேட்பாரு, என்ன அவன் வரலையா? அவன் நிக்கிற பஸ்ல வரமாட்டானா, பஸ் மூவ் பண்ணாதான் வருவானா. அப்பயே ஹீரோ சும்மா ஜாலியா காட்டுற மாதிரி காட்டுவாங்க. முக்கியமா ஃப்ரெண்ட்ஸ் சோனியா தீப்தி சூப்பரா நடிச்சிருப்பாங்க. ஜாஸ்பர், தக்ஷன், சபீத் ரஷ்கா, ராஜ்குமார், டேனியல், பாபு இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா நடிச்சு கலக்கியிருப்பாங்க. அவங்க டைலாக் பேசுனா ரொம்ப நல்லா இருக்கும். பஸ்ல வந்தோடனே இவர் வருவாரு, நம்ம கதை நாயகன் கார்த்தி சார் வருவாரு. வந்து சும்மா ஜாலியா அந்த ஷர்ட் ஓப்பன் பட்டனே போட மாட்டாரு. நான்லாம் ஷர்ட்ல பட்டன் போடா போடணும்னா செம திட்டுவாங்க. ஆனா தலைவர் படத்துல கதை நாயகன் பட்டனே போடாம ஃப்ரீயா அந்த பனியனை காமிச்சு அப்படி இருப்பாரு. ஆனா சூப்பரா இருக்கும் அவருக்கு. அந்த ஓப்பன் அந்த ஷர்ட் ப்ளூ கலர்ல அழகா வந்து உட்காருவாரு.
அதுவே ஓப்பன் பஸ், அதுல போய் இன்னும் ஃப்ரீயா அவர் போய் கார்ல போய் ஒரு அப்படி ஒரு கம்பியில உட்கார மாதிரி உட்காருவாரு. இவங்க எல்லாம் அப்படி ஃபீல் பண்ண கொஞ்சம் முறைக்கிற மாதிரி இருப்பாங்க. அப்போ ஒரு போன் வரும். அது என்ன பாட்டு தெரியுமா? நாக்க முக்கா நாக்க முக்கா அட்ராட்டா நாக்க முக்கா. அதாவது சினிமாக்குள்ள ஒரு சினிமா பாட்டை வச்ச கதாநாயகன் தன் போன் ரிங் டோனு அந்த பாட்டு தான் வரும். போன் வந்து எடுக்க சொல்லுவாங்க. அதை கூட ஒரு ஃப்ரெண்டு தான் சொல்லுவான், எடுத்து பேசுவான். ஏதோ ஒரு டைலாக் பார்த்தா ஃப்ரீயா அவங்க ஃப்ரெண்டு கேட்டு தான் போன் வரும். அது ஒரு விஷயம் பேசுறவொடனே ஒரு மாலுக்கு போவாங்க. அங்கதான் கதையின் நாயகி அறிமுகம். பார்த்த செகண்டே தலைவருக்கு லவ் பத்திக்கும். சூப்பர் பாட்டு, செம்ம ஹிட்டு. இப்ப சொல்ல வர மியூசிக்கல் ஹிட்டு yuvan சங்கர் ராஜா அற்புதமா மியூசிக் பண்ணிருப்பாரு. The best அந்த மாதிரி படம். அவார்டு கூட கொடுத்துருக்காங்க, சிறப்பிச்சிருக்காங்க. அவார்டு கூட ஏன் சொன்னா ஒரு சந்தோஷமா சொன்னேன். அதனால அந்த ஒரு மதிப்புக்குரிய ஒரு ஸ்பெஷல் இந்த படத்துக்கு. நா முத்துக்குமார் அவர்கள் அனைத்து பாடலும் அருமையா எழுதியிருப்பாரு. இந்த பாட்டு ஒலிக்காத இடமும் இல்லை, பாடாத லவ்வர்ஸ் கிடையாது. செல்போன்ல கூட ஒலிச்சிட்டு தான் இருக்கு. இன்னும் கூட அது லவ், அந்த லைவ் என்னைக்குமே அந்த பாட்டுகள்லாம் ஜீவனுள்ள பாட்டுகள். அந்த மாதிரி கொடுத்த பாட்டு இந்த படத்துல அப்படி அமைஞ்ச மியூசிக்கல் ஹிட்டு. ஓகே, இப்ப கதைக்கு வருவோம். பார்த்த உடனே அட்டாக் ஆயிடுவாரு. பசங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்க ஆக்சுவல் எல்லாம் நடந்த உடனே அடுத்த சீன் வந்துடும். அடுத்த சீன் தான் படத்துல முக்கியமான சீனு. டிராவல்ஸ் அதிபர் ஒருத்தர் ஃப்ரெண்டு, அவர் வெளியூர்ல வராரு. இவங்களை பிக்கப் பண்ணிக்க ஒரு போனோம், ரயில்வே ஸ்டேஷன் போனோம். போயிடுவாரு ஜாலியா உட்காந்து ஃபோன் பண்ணி வா வா ரெடியா வந்துடுறேன், ரெடியா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுவும் உயர்ந்த ரக கார் அது, அதை வச்சு வெயிட் பண்ணுவாரு. ஏன்னா கதைக்கு தேவையில்லை. அதனால உட்கார்ந்த உடனே இவர் பாட்டுக்கு ஃப்ரீயா இருப்பாரு. இவர் யார் பார்த்து இம்ப்ரெஸ் ஆனாரோ அந்த பொண்ணு, கதையின் நாயகி தமன்னா, சும்மா அப்படி நடந்து வருவாங்க அழகா. காரு பேரு, ஒரு கேரக்டர் தெலுங்கு பேசுற கேரக்டரோட நடந்து வருவாங்க. ஆனா பயந்த சுபாவமா இருப்பாங்க. அதிகாரம் பண்ணினா வருவார் அவரு. டிக்கெட்டை தொலைச்சிட்டியா, ஏன் அப்படி பண்ணனு. அப்போ ஒரு போன் வரும். ஆமாமா டிக்கெட்டை தொலைச்சிட்டா, நம்ம டிராவல் பண்ணணும், நாங்க ஏதோ ஒரு வண்டியில தான் வரணும், கவலைப்படாத வந்து சேர்ந்துரும் டைமுக்கு சொன்னோன்னு கதை ஆரம்பிக்கும். இவங்க காரை பார்த்துட்டு சென்னை வரையா தான் அவர் ஃபர்ஸ்ட் கேட்பாரு. இவர் முதல்ல வேணான்னு சொல்லிடுவாரு. அப்புறம் கவனிச்சு பார்த்தா இவரு பார்த்த பொண்ணு இவரை அதாவது இம்ப்ரெஸ் ஆன பொண்ணு ஒண்ணு திருப்பி கூப்பிட்டு எங்க போற சொன்னீங்க தெரியாத மாதிரி கேட்டு சென்னை சொன்னேன்னு, வாங்க வாங்க நான் சென்னைக்கு போறேன் அப்படின்னு. முதல்ல அதனப்பா கேட்டேன், அப்படி பண்ண அந்த கேரக்டர் சொல்லணும்னு பதில் பேசாம டிராவல் ஆரம்பிச்சிருவாரு. ஸ்டார்ட் ஆகும். நம்ம மனசுக்குள்ள படத்துக்குள்ள உட்காந்து நம்ம ஜாலியா டிராவல் பண்ணுவோம். என்ன நடக்கும் போது என்ன நடக்கும் ஆர்வத்துல அப்படி டிராவலா இருக்காதுல. அடுத்தடுத்து வர்ற ட்விஸ்ட் தான் படத்துக்கு சூப்பர். இப்ப டைட்டிலுக்கு வர, டைட்டிலே டைரக்டா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. கார் காட்டுவாங்க. கார் அப்படியே ஸ்கிரீன்ல சும்மா ஜக ஜகன்னு பிரம்மாண்டம் வரும். கேமரா மதி அவர்கள் சூப்பரா பண்ணியிருப்பாரு. எடிட்டிங் ஆன்டனி வந்த உடனே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஒரு டயர் தான் வந்து வெளியே வந்து செதற மாதிரி இருக்கும். அதுல இருந்தா டைட்டில் ஆரம்பிக்கும். அதுலயே சொல்லிடுவாரு கார் சம்பந்தப்பட்ட கதை. அந்த டிராவல் ஆரம்பிக்கும். நாமளும் பதைக்குள்ள டிராவல் ஆகும். நிச்சயமா அந்த டிராவல் உட்காந்து அந்த டிராவல் தான் பார்ப்போம். அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. கதையின் நாயகன் கதாநாயகன் ரெண்டு பேரும் ஒண்ணு, சாருவும் சிவாவும் ஒரு பாருங்க எழுத்து பாருங்க அழகா ஒற்றுமையா அமைஞ்சிருக்கு. எஸ் எஸ். இப்போ இந்த நேரத்துல இவருக்கு நான் கண்டிப்பா பாராட்டு சொல்லி ஆகணும். லிங்குசாமி அவர்களுக்கு பெஸ்ட் டீமா டைலாக் ரைட்டர் the great எழுத்தாளர் டைரக்டர் பிருந்தா சாரதி அவர்கள். அவர் தான் இந்த படத்துக்கு டைலாக் எழுதியிருப்பாரு. அவ்வளவு சூப்பரா எழுதியிருப்பாரு. யதார்த்தமா இருக்கும், கேட்சியா இருக்கும். நம்ம பேசுற விஷயம் எல்லாமே அப்படி, அதாவது அதுல ஒரு புதுமை இருக்கும். ஆனா இதுதான் நம்ம பேச போறன்ற மாதிரி நமக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா அதுதானே ஒரு நமக்குள்ள கனெக்ட் ஆகிற விஷயம் ரசிகர்களுக்கும் சினிமாவுக்கும். முக்கியமா வசனங்களும் முக்கியம் இல்லையா? இந்த பிருந்தா சாரதி அவர்கள், அவருக்கும் இந்த நேரத்தில் பாராட்டுகள், வாழ்த்துக்கள், வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப மிகச்சிறந்த எழுத்தாளர் அவரு.
அவர்லாம் இன்னும் நிறைய செய்யணும், நாங்க காத்திருக்கிறோம், அவர்கிட்ட இருந்து நிறைய படைப்புகள் வரணும்னு. அப்படி நாங்க சார் உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயம், உங்களுடைய எழுத்து அதெல்லாம் படுறோம், ரொம்ப ஆவலா காத்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். முக்கியமா உங்க கவிதை புத்தகம்லாம் நிறைய நீங்க பட்டாம்பூச்சி பத்தி எழுதுனதெல்லாம் வியக்க வைக்க இன்னும் தொடர்ந்து எழுதுங்க. நாங்க கண்டிப்பா அதெல்லாம் பார்த்து ரசிச்சு பாராட்டுவோம், ரசிகனாகவும் இருப்போம். அதுல என்னைக்கும் டவுட் இல்லை. என்ன நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் உங்க ஃபேன்ஸ் தான். ஓகே, விஷயத்துக்கு இந்த கதைக்குள்ள வருவோம். அப்படி டிராவல் பண்ணும்போது கார்ல போயிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல டிராஃபிக் ஜாம் ஆகும், ரெண்டு பேரும் சண்டை போட்டே இருப்பாங்க. என்னங்கடா அது தொல்லையா இருக்கு, நம்ம சீக்கிரம் போக முடியும் ஒரு ஃபீல் பண்ணும்போது கதை நாயகன் இறங்கி போய் அந்த ரெண்டு பேரை தன் அதிகாரத்துல ஒரு அடி விட்டு என்ன பிரச்சனை கிளம்பு போ இப்படி சொல்லும் போதே தமன்னா அப்பதான் அவங்க உணர்த்தி அது வரலும் கவனிச்சு பார்த்துக்க மாட்டாங்க. கதை நாயகி அவங்கள சிவா ஊத்து பார்த்துட்டு அவர் சின்ன லுக்கு, அதுல ஒரு விஷயம் நமக்கு தெரியும். அப்போ இவர் வேற பயந்துருவாரு. இவர் வந்து யார் அவன் பண்றான், இதுக்கப்புறம் கொஞ்சம் சைலண்டா இருக்கிற மாதிரி சைலண்ட் ஆயிடுவான். ஏன்னா தொண தொண பேசிட்டு வர மாதிரி வந்து உட்காந்துனே சொல்லுவாரு, சும்மா பேசிட்டு அடுத்து வேலையை பார்க்கணும். அதுல ரெண்டு பேரும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது விஷயம் புரிஞ்சிடும், இவன் இப்படிதான் அவன் அப்படிதான் சொல்லுவார் டேரக்டர். அப்படி போகும். பெட்ரோல் டீசல் போறதுக்கோசரம் வண்டி ஒருத்தர் நிற்கும். அந்த சைக்கிள் கேப், இந்த சைக்கிள் பாருங்க, சைக்கிள் கரெக்டா வந்துச்சு. இதுதான் தமிழ் சினிமா கனெக்ட். சைக்கிள் கேப்ல என்ன ஆகும்னா அவன் தனியா வரத்துக்கு போவான். உடனே தமன்னா கதையின் நாயகி சாரு பேசுற முதல் வருஷம் அதுதான் அவ்வளவு இம்ப்ரெஸ்ஸா இருக்கும். படம் இவ்வளவு நேரம் டிராவல் ஆன பிறகு ஒரு ஹீரோயின் பேசுற முதல் வருஷம்னா அப்ப எவ்வளவு அழுத்தமான கதை பாருங்க. இதெல்லாம் வந்து படத்துக்கு பிளஸ் பாயிண்ட். ஒரு சஸ்பென்ஸ் அப்படி மெயின்டைன் ஆயிட்டே இருக்கணும். நாமெல்லாம் அது உள்ள வந்து என்ன இந்த பொண்ணுக்கு பிரச்சனை, என்ன ஆச்சு, ஏன் அப்படி பண்றாங்க, நமக்கு ஒரு அந்த ஒரு பயம், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா. கதை நாயகனும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா லவ் பண்ற கற்பனை கதாபாத்திரம். அப்படி வரும்போது இவர் இந்த பேசுற உடனே ரொம்ப தலைவர் ஜாலி ஆயிட்டு, சரி என்ன எங்க போனோம், அடுத்து ஊர் சொல்லுவாங்க, ஏர்போர்ட்டுக்கு போனுவாங்க, ஏதோ கேட்பாரு. அதெல்லாம் பேசுற முதல்ல ஏர்போர்ட்டுக்கு போவாங்க. உடனே ஓ பரவாயில்ல இப்ப விட்டு பிடிக்கிற மாதிரி நமக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது இல்ல கதையில. சரின்னு சொல்லிட்டு அழகா டிராவல் பண்ணி அடுத்த ஸ்டேஷன் அடுத்த இடத்துக்கு போவாங்க. அங்க போனா ஒரு பிரச்சனை, போக முடியாது, வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. இப்ப என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு வேணும் கேட்பாரு. இந்த மாதிரி ஒரு ஊருக்கு போன சொன்னோடனே சரி கார்லயே போலாம். அடுத்து பாருங்க டிராவல் கார் பிக்ஸ் ஆயிடுச்சு. ஒரு இடத்துக்கு வராங்க, அங்க போக முடியல, இன்னொரு இடத்துக்கு போறாங்க, அங்கேயும் போக முடியல, மூணாவது இடத்துக்கு போறாங்க. இதுதான் படத்துக்கு அந்த டிராவலுக்கு ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட், ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும் நமக்கு. அப்படி கிளம்புவாங்க, அழகா போகும். நடுவுல எந்த ஒரு அப்படி கிளம்புறோம்னா ஒரு பாட்டு வரும், பொன்மகள் வந்தால். இந்த பொன்மகள் வந்தால் பாட்டுக்கு அப்புறமே ஒரு சுச்சுவேஷன், அவருக்கு சென்டிமெண்டா ஒரு சந்தோஷம், அவங்க சைலண்டா இருப்போம். மறுபடியும் எங்க போகணும்னா ரயில்வே ஸ்டேஷன். ஏங்க இப்போ அங்கிருந்தாங்க வந்தீங்க, எதுவும் பேசாதீங்க, மறுபடியும் ரயில்வே ஸ்டேஷனே போங்க அப்படின்னுவாங்க. சரி ஓகே, எல்லாத்துக்கும் சைலண்டா இருப்பார் ஹீரோ. ஏன்னா அதுதான் நல்லது. ஏன்னா இந்த கதைக்கு அப்படி தேவைப்பட்டது முதல்ல. அப்புறம் தான் அவரு அப்படி அவருடைய ஆக்ஷன் காட்டும் போது தியேட்டர்ல செம்ம கிளாப்ஸ், அதெல்லாம் மறக்க முடியாது. ஒவ்வொரு சீனும் கொண்டாடணும். முக்கியமா எடிட்டிங் ஆண்டனி சார் கலக்கியிருப்பார். ஏன்னா அவருடைய எடிட்டிங் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா. முக்கியமா அந்த கோர்வையா வரணும், அந்த அந்த எல்லா சீனுக்குமே முக்கியமான விஷயம் எடிட்டிங். ஒரு டேபிள்ல தான் சொல்லுவாங்க, ஒரு சினிமா முழுமைப்படுவது எடிட்டரோட டேபிள்ல தான். அந்த மாதிரி ஆண்டனி சார் சூப்பரா எடிட் பண்ணிப்பாரு. அங்க வந்த உடனே ஏதோ ஒரு பிரச்சனை வரும், மறுபடியும் அவங்க குழப்பமா வருவாங்க, என்ன ஆச்சு, மும்பை போனோம் வர முடியுமான்னு கேட்கற மாதிரி வரும். ஒண்ணுமே புரியாது, என்னடா டிராவல் டிராவல் அப்படின்னு. ஓகே, நமக்கு பிடிச்ச பொண்ணோட தான் போறோம். எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். என்ன நான் என்னுடைய பார்வையில ஒரு ரசிகனா, ஒரு கதாநாயகன் தான் விரும்பிய பெண் கூட டிராவல் பண்றான். ஆனா அவனுக்கு தெரியாது இவ தான் நம்மளை விரும்பியிருக்காருன்னு. அழகா அந்த காதல் கதை ஆரம்பிக்குது. நமக்கு என் மனசுல என்ன தோணும், இந்த இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும், எப்ப ஒரு லவ் சொல்லுவாரு, அதுதான் நம்ம எதிர்பார்ப்போம். அதுக்குள்ள இவ்வளவு கதை எவ்வளவு சிறந்த ஒரு அந்த ஒரு ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் சூப்பரா இருக்கும் பாருங்க. அதை முடிச்சு ஒண்ணு ஒண்ணு போறது சூப்பரான விஷயம். அதுதான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய சக்சஸுக்கு ஒரு காரணம் என்னுடைய கருத்து. அப்படி கிளம்புன உடனே சரி, மும்பை தானே கார்ல போகலாம்னு சொல்லி கிளம்புவாங்க. போற வழியில நடக்கிற விஷயங்கள் தான் படத்துக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். ஆரம்பிக்க டிராவல் நடுவுல சின்ன சின்ன அழகான விஷயம், கவிதை மாதிரி இருக்கும். ஒரு ஹோட்டலுக்கு போறது, ட்ரெஸ்ஸை மாத்துறது, பே பண்றது, காசு இல்லைன்னு சொல்றது, இவர் அதுக்காக பே பண்றது, எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி தங்களுக்குள்ள ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு ஆத்மார்த்தமா ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் எதிர்பார்க்க சாப்பிடுற விஷயம் தானேங்க. அந்த டைலாக் எல்லாம் பிருந்தா சாதி அவ்வளவு அழகா அற்புதமா எழுதியிருப்பாரு. அப்படி ஜாலியா டிராவல் ஆனோடனே ஒரு இடத்துக்கு போனோடனே வந்தோடனே இந்த அட்ரஸை கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம் ஒரு குழப்பம் வரும். அதுக்கு ஒரு காமெடி நடக்கும். அதெல்லாம் விட்டு எங்க தங்குறது போது டக்குனு ஒரு மனசுல ஒரு விஷயம் பிளாஷ்பேக்ல ஞாபகம் வரும். பூச்சின்ற ஒரு கேரக்டர் ஜெகன் அவர்கள். இது ஜெகன் அவர்கள் சொல்லும்போது பாத்தீங்கன்னா ஒரு தனியார் சேனல்ல ஒரு நிகழ்ச்சி பண்ணி ஃபேமஸ் ஆனாரு. நண்டு ஜெகன் தான் சொல்லுவாங்க. அவ்வளவு சூப்பரா பண்ணுவார். சினிமா வருஷம் மாதிரி தான் பண்ணிருப்பாரு அவரு. ஒரு காமெடி கலந்த ஒரு விஷயம், ஒரு கெட்டப்பே வித்தியாசமா இருக்கும். அப்படி வந்துதான் நரசிங்கர் அவர் வந்து தன் பக்கம் சேர்த்தாரு. அப்புறம் சினிமாவுக்கு வந்த பிறகு தன்னுடைய அந்த ஸ்டாமினோ, தன்னுடைய இடத்த கரெக்டா தக்க வச்சுக்கிட்டாரு. இதுல ஒரு இன்று அதிர்ஷ்டமான ஒரு விஷயம் அவருக்கு அமைஞ்ச விஷயம் என்னன்னா, சூர்யா சார் இவங்க பிரதரோட நடிச்ச படமும் அயன் சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த பையா படத்துல இவரு கூட நடிச்சிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அண்ணன் தம்பி இவங்களோட நடிச்ச ஒரு நகைச்சுவை நடிகர் ஹிட்டா கொடுத்தது இவருன்னு நினைக்கிறேன் நான். அந்த லிஸ்ட்ல இன்னும் எத்தனை பேர் இருக்காலும் தெரியாது. சமீப காலத்துல இது படம் 2010 ஏப்ரல் 2, இப்ப 2014 74. சோ 10 14 24 ஒரு ரெக்கார்டு அந்த படத்துக்கு. இப்படி அந்த படம் இப்படி ஒரு டிராவல் ஆகிற விஷயம் ரொம்ப சந்தோஷம் ஒரு விஷயமும் பேர்ல அவ்வளவு சிறப்பா இருக்கும். அவரை காமிக்கும் போதே அவர் கெட்டப் டைரக்டர் கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ணிருப்பார் இல்லையா, இவர் இப்படிதான் காமிக்கணும். அப்படி ஒரு கெட்டப்ல காமிச்சோம்னா கிளாப் தான் தியேட்டர்ல. முதல்ல அடையாளம் தெரியாதவங்களுக்கு தெரியாதவன் யார் அப்படிதான் யோசிச்சாங்க. அப்புறம் ஜெகன் தெரிஞ்சவனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா அவர் கொடுக்குற மாதிரி அவர் வாய்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த மாதிரி நகைச்சுவை யதார்த்தமா கலந்து அப்படி தூர் கலப்பி எல்லா லாங்குவேஜ் அந்த ஒரு ஸ்லாங் சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் அடிச்சு பேசியிருப்பாரு. இதுல அப்படிதான் பேசியிருப்பாரு. அங்க ஒரு விஷயம் பிளாஷ்பேக் ஆரம்பிக்கும் போது தான் சரியா இருக்கும். அதே இடத்துல இவருக்கு ஒரு வேலையை காமிச்சிட்டு வந்துடுற மாதிரி ஒரு பெரிய ரவுடி, அது தமிழ் சினிமாவின் எழுதப்படாத விதி, எழுதப்பட்ட ஒரு விதி. ஒரு ரவுடி ஒருத்தர் அடிச்சிட்டு இருப்பான், அங்க யாரும் கட்டி கேட்க மாட்டாங்க. இவர் சும்மா இருப்பாரு, கதைநாயகன் போவாரு, சும்மா மிரட்டுவாரு. இவர் ஒரே அடிதான் அடிப்பாரு, மெயின் வில்லனுக்கு அவ்வளவு பாதிப்பு வரும். அதுக்கப்புறம் இவனை தேடுவாங்க. ஒரு அப்பாவியான ஒருத்தன் வந்து சும்மா ஒருத்தன் நான் பார்த்தேன்னு சொன்னோடனே வேற ஆளை காட்டிடுவான். பார்த்தா அந்த ஆளை கதற கதற பின்னி பெடல் எடுப்பாங்க, அடி ரத்தம் வர வந்து துவைச்சிட்டு நசுக்கி அடி அடின்னு பொழந்து கட்டுவான். அதை பார்த்துட்டு இவர் சும்மா இருப்பாரா? அவனை ஏன்டா அடிக்கிறீங்க, உண்மையா அடிச்சது நான் தான் சொன்னோன்னே அப்போ ஒரு ஃபைட் வரும். அந்த ஃபைட் ஆக்ஷன் கனல் கண்ணன் மாஸ்டர் சிறப்பா பண்ணிருப்பாரு. ஒவ்வொரு ஃபைட்டுமே ஒரு ஃபைட்டு சினிமா ஃபைட்டுன்றது சாதாரண, ஆனா இந்த படத்துல அதோட கதையோட சேர்ந்து வர மாதிரி ஒருத்தன் சாதாரண நாள் கோவம் வந்து அடிச்சா எப்படி இருக்கும், அப்படிதான் அந்த ஒரு பஞ்ச் இருக்கும். அந்த அது நம்புற மாதிரி இருக்கும். அதுதான் அங்க கண் மாஸ்டரோட பவர். அதுல அவர் டைரக்டர் கண் மாஸ்டர் அவரும் ஜெயிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் எல்லா ஃபைட்டும். இந்த ஃபைட்டு தான் முதல்ல அந்த படத்துல வர்ற மாதிரி. ஆன உடனே ரூமுக்கு வந்த உடனே ஒரு விஷயம் போயிட்டே இருக்கும். அதுல ஒரு காமெடி வந்த மாதிரி யாரோ அடிச்சிட்டாங்களா சொன்னோடனே கூலா சொல்லுவார், டே அவனை அடிச்சது நான் தாண்டான உடனே சும்மா இருக்குமா அந்த பூச்சிக்கு கேரக்டர், டே ஏன்டா ஏன் பண்ற, நானே பொழப்பு தேடி வந்திருக்கேன், எனக்கு விடமாட்டியா, வாழ விட மாட்டேன், முதல்ல கிளம்புடா கிளம்பு. அவரை கிளப்பறதுக்கே ஒரு அதுவாரு, ஆனா கிளம்ப மாட்டாரு. அது ஒரு இந்த விஷயம் தான் கடைசியில் ரீவைவல் ஷாட் மாதிரி வந்து அதே வீட்டுக்கு தான், கவலைப்படாதீங்க மச்சான் ஒருத்தன் ஹெல்ப் பண்ணுவான் வாங்கன்னு சொல்லிட்டு பூச்சி வீட்டுக்கு தான் இட்டு போவாங்க. ஏன்டா இன்னும் நீ கிளம்பலையான்ற ஒரு காமெடி வரும். மாறு வேஷம்லாம் போட்டு தப்பிக்க பார்ப்பாரு. உன்னாலாம் கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா அவர் கேட்ச் பண்ணிட்டு அங்க கதை டிராவல் ஆகும். ஏன்னா தங்க வைக்கிற இடம் வேணும் இல்லையா கதாநாயகிய சாருவை, அதனால அந்த இடத்த கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுது பாருங்க. இதுதான் திரைக்கதை. எல்லாம் அமைஞ்சு உடனே இவர் கண்டுபிடிக்க போவாங்க, கண்டுபிடிப்பாங்க. அவங்க அந்த வீட்டுக்கு போனா யுவன் சங்கர் ராஜா ஒரு அழகான பாட்டு, ஒரு மெலோடியா நாமத்துக்குமார் வரியில கொடுத்துருப்பாரு. அந்த பாட்டுக்கு அரெஸ்ட் ஆகாது இல்ல, முக்கியமா லவ்வர்ஸ், நிஜமான காதலர்கள், அவங்க எல்லாம் இந்த லைன்ல லவ் பண்ணி இந்த லயிச்சு லயிச்சு கேட்டிருக்காங்க. செல்போன்லயும் வச்சிருக்காங்க, எஃப்எம்ல கேட்டாலும் எந்த சேனல்ல போட்டாலும் அப்படியே ரசிச்சு பாக்குறதா அந்த மாதிரி ஒரு பாட்டு சூப்பரா இருக்கும். முடிஞ்ச உடனே அங்க போனா அவரு அங்க ஒரு விஷயம் நடக்கும், அவமானப்படுற மாதிரி. மறுபடியும் வருவாங்க. வந்த உடனே இவங்க கூட டிராவல் ஆகிற மாதிரி தான் சீனு. வந்து வேற வழி இல்லைன்னு வந்தோடனே அங்க ஒரு பாட்டு, En Kadhal Sollன்னு அருமையான பாட்டு. அந்த பாட்டுக்குள்ள வர சீன்ஸ் எல்லாமே லிங்குசாமி சார் ஒவ்வொரு சாங்கும் ஒவ்வொரு படத்துலயும், ஆனந்தம் படத்துலயும் சொல்லலாம், எப்படிலாம் தனியா அந்த பாட்டுக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாரு இல்லையா, அப்படிதான் இந்த பாட்டையும் அழகா பண்ணிருப்பாரு. அவங்க நடிச்சு காட்டுறது, பசங்க வந்து அமங்கலம் பண்றது, மகாராணி மாதிரி உட்காந்துட்டு ஒரு பால் ஏதோ ஒன்று விழுந்துரும் விளையாட்டு போது, அது இவங்க உத்தரவு தான் அதை எடுத்து கொடுக்குற மாதிரி சொல்றதெல்லாம் ஒரு அப்படியே நம்ம மனசுல நின்று பறக்கிற மாதிரி இந்த பாட்டுக்கெல்லாம் நம்ம லவ் பண்ணி நம்ம ஃபீல் ஆகிற மாதிரி அந்த அளவுக்கு இந்த, ஏன்னா பாட்டுலையும் கவனிச்சு கொடுத்துருப்பாங்க டைரக்டர். அதனால இந்த பாட்டும் சக்சஸ் ஆன பாட்டு, அப்படி பாட்டு போகும். ஆனா இது வரல ஒரு காதல சொல்லல, நாம தான் அங்க சொல்லிட்டு இருப்போம் ஆடியன்ஸ் எப்படா சொல்ல போறாங்க, சொல்ல மாட்டாரு. அடுத்து டிராவல் ஆகும், இன்னொரு இடத்துக்கு போவாங்க. அப்ப இன்னொரு வில்லன். இது அப்போ பாத்தீங்கன்னா ஒரு காமெடி நடக்கும். இது வரல உன்ன துரத்துனாங்க, இப்ப என்ன துரத்துறாங்க, என்ன தேடி வந்திருக்காங்க இவங்க சொல்ற டைலாக். ஏன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஒருத்தர் விட்டுட்டு போனான் இல்லையா, அந்த கும்பல், அந்த ஒரு லேடி அதிக ஒரு ரவுடி கும்பலோட இங்க வந்து தேடுற மாதிரி போட்டோ வச்சு சீன் காட்டும். டோல்கேட்டை எத்தனை படத்துல எப்படிலாம் யூஸ் பண்ணிருப்பாங்களோ இந்த படத்துல இப்படி யூஸ் பண்ணிருப்பாங்க. இவ்வளவு தூரம் சைலண்டா வந்தவங்க என்ன பிரச்சனை இப்போ, இவன் என்ன கண்டுபிடிச்சிட்டு வந்தவொடனே நீ இறங்கினோடனே இவங்க ட்ரை பண்ணுவாங்க. உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமான்னு ஒரு கேள்விதான். அவங்க எடுக்கிற அந்த ஸ்டைல்லயே தெரிஞ்சிடும் சூப்பரா வண்டி ஓட்டுவாங்கன்னு. அப்படி ஒரு டிராவல் நடக்கும். இவர் பார்த்து இன்னும் இன்னும் இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி நமக்கு ஒரு சந்தோஷம் தானே அது, அழகா டிராவல் ஆவாங்க. அப்படி ஒரு சீன் முடியும். அதுக்கப்புறம் அடுத்த குரூப்ல இவர் தப்பிக்கிறது என்ன பண்ணுவார், நீ முதல்ல வண்டியில போய் நடந்து வரேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. இதெல்லாமே இன்ட்ரெஸ்ட்டுக்கு படத்துக்கு ஒவ்வொரு சீனும் நம்ம ரசிச்சு பார்த்தோம் இல்லையா, அதுல வர சின்ன சின்ன விஷயம் தான், ஆனா நமக்கு ரொம்ப பிடிக்கும். கடைசியில தப்பிக்கும் போது கண்டுபிடிச்சிருவாங்க, துரத்துவாங்க துரத்துவாங்க, ஒரு இடத்துல ஃபைட் வரும், அந்த ஃபைட்டும் சூப்பரா இருக்கும். அடுத்து இந்த டிராவல ஒரு கூலிங் நமக்கு வேணும் இல்லையா, அப்பதான் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள போயிட்டு ஒரு பாட்டு, நான் பாட்டு சொன்னேன் இல்லைங்களா, Adada Mazhaida அடமழடா. இந்த நேரத்துல அப்படி ஒரு பாட்டு நம்ம அப்படி இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிக்கலாம். இன்னும் மழை சென்னைக்கு வரல, பெரிய ஹாட்டு தான், பார்ப்போம். மழை பிரதேசம் ஏதாவது இருந்தா அங்க போயிட்டு அடுத்த படம் என்ன பண்ணுவாங்க பண்ணுவோம். இதுவும் ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா சினிமா நமக்கு விஷயம் எல்லாம் ஒன்று இணைந்தது ஒன்று தானே. அப்படி அந்த பாட்டு இவர் பாடிட்டே இருப்பாரு. நடுவில் அவங்க கதாநாயகி சாரு வந்த உடனே அவங்க ஒரு பங்குக்கு ஒரு கலக்கலவாங்க.
தியேட்டர்ல சொல்லணுமா ஃபேன்ஸுக்கு, இசை மழை, பாடல் மழை, இதோட சேர்த்து வந்தா நம்ம மனசுல சந்தோஷ மழை. அப்படிதான் கிளாப்ஸ் தான், டான்ஸ் தான், அப்படி கொண்டாடிய பாட்டு. அந்த பாட்டு எப்பவுமே ஹிட்டு தான். பாட்டு முடியும், அடுத்த சீன் வரும். டிராவல் பண்ணிட்டா எப்படா கதை நம்ம ஃபீல் பண்ணுவோம். நிஜமா இன்னும் லவ்வர்ஸ் சொல்லலையே தெரியலையே அவருக்கு, அப்படி ஃபீல் பண்ணுவோம். கரெக்டா ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, ஒரு விஷயம் நடக்கும், ஒரு கிளைம், ஒரு முடிவு வரணும்ல. அழகா ஃப்ரெண்ட்ஸ் வந்தவொடனே இவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் அழகா சூப்பரா ஒரு ஷார்ட்டா முடிச்சிருப்பாங்க. ஏ என்னடா சொல்லிட்டியாடா நீ, இவருக்கு ஒண்ணு என்ன சொல்லிட்டியா, உன்னை எப்ப முதல்ல பார்த்தா அப்பயே உங்ககிட்ட அவன் அரெஸ்ட் ஆயிட்டான், உன்னை லவ் பண்றான்னு உடனே இவ்வளவு நேரம் ஒரு பாதுகாவலனா வந்தாரு. அதான் யாருன்னே தெரியாது, முன்ன பண்ண தெரியாது, ஒரு நம்பிக்கை, பாதுகாப்பு, பெண்களுக்கு ஆண்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உள்ளடக்கிய விஷயம் தான். கௌரவமா ஒரு கம்பீரமா ஆண்மையோட, ஆண்மைன்னா எல்லாம் அடங்கியிருந்தா முக்கியமா அந்த ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து ஒரு மரியாதையா எல்லாத்துக்கும் பாதுகாப்பா இருந்து தன்னை கூட்டிட்டு வந்தான் இல்லையா, அது ஒரு விஷயம். உயிருக்கு உயிரா அந்த ஒரு அவன் காட்டின பாசம். இன்னொன்னு யாருன்னு தெரிஞ்சாலும் ஒரு அன்பா உதவி செஞ்ச விஷயம். தன்னை அதாவது எதுவுமே வேணாம், அவ பத்திரமா போய் சேரணும். கடைசி வரல அவன் சொல்லல, அதுதான் அங்க பாராட்ட தனிமை கிடைச்சது. அப்பயும் தான் லவ் சொல்லல. அந்த ஒரு ஸ்டேஜ், இந்த கௌரவம் நம்பினவள கரெக்டா அந்த நம்பிக்கை நம்ம கரெக்டா இருக்கணும்னு செஞ்சது. எல்லாம் சேர்ந்து ஓடி போய் ஒரு ஹக் பண்ணுவாங்க பாருங்க, அழகா இருக்கும். நம்ம மனசுல ஒரே ஒரு ஃபிளவர், ஒரு சந்தோஷம், ஒரு எப்படி ஒரு நந்தவனம், நம்ம எப்படி வேணா சொல்லிக்கலாம். உங்க உங்க மனசுல என்ன நீங்க அதை நினைச்சுக்கோங்க. இப்படி அழகா முடிஞ்ச படம் தான் அந்த கதையில பையா. மிகச்சிறந்த படம். வாழ்த்துக்கள்.